உங்களுக்கு ரொம்ப வெக்கப்படுறீங்க, வாங்க இப்படி உட்காருங்க. நல்லா தான் இருக்கீங்க, உட்காருங்க. நீங்க என்னை பத்தி தப்பா நினைக்கிறேன்னா ஒண்ணு கேக்குறேன், உங்களுக்கு என்னை பத்தி என்ன அபிப்பிராயம்?
அபிப்பிராயப்படும்படி அப்படி உங்ககிட்ட என்ன இருக்கு?
சோப்பு சீப்பு கண்ணாடி இருக்கு. நான் வந்து குரங்குமார் டாய்லெட்ஸ் கம்பெனில சேல்ஸ்மேனா இருக்கேன். சாம்பிள் எல்லாம் காமிச்சிட்டு போறால இந்த வீட்டுக்கு வந்தேன். வந்த இடத்துல எக்கச்சக்கமா மாட்டிக்கிட்டேன். நீங்களாவது பாருங்களேன் சாம்பிள்ஸ். பாத்தீங்களா, கம்பெனில தயார் பண்ற குரங்குமார்க் சோப்பு. இந்த சோப்பை தேய்ச்சி குளிச்சு படுத்தீங்கன்னா ஒரு கனவு வரும் பாருங்க.
கனவு வருமா? கனவு வரலன்னா?
நீங்க தூங்கலன்னு அர்த்தம், சரியா தேய்ச்சி குளிக்கலன்னு அர்த்தம்,
தூங்கியும் வரலன்னா? தேய்ச்சியும் கனவு வரலன்னா?
விலையை குறைக்கிறதுக்காக வேணும்னே சொல்றீங்கன்னு அர்த்தம். பாத்தீங்களா, எங்க கம்பெனில தயார் பண்ற சீப்பு. இந்த சீப்புல ஒரு விசேஷம், எப்படி வேணா வளைக்கலாங்க, முடிச்சே போடலாம், உடையாத. பாருங்க, இங்க பாருங்க, பாத்தீங்களா, இஷ்டத்துக்கு அப்படி அப்படியே பாருங்க, ரப்பர் மாதிரி போகுது பாத்தீங்களா. இந்த பாருங்க, சீப்புல முடியா போட்டுருவேன், ஒண்ணும் ஆகாது, தைரியமா வளைங்க. அட வளைங்க, நாங்க செஞ்ச சீப்பு எங்களுக்கு தெரியாத அதை பத்தி. வளைங்க ஐயா, வளைங்க.
ஐயோ ஹாய், உடைஞ்சு போச்சே.
என்ன பண்ணீங்க?
உடைச்சிட்டேன். உடையாதுன்னு சொன்னீங்களே.
அதானே அது. இப்ப நீங்க எப்படி வளைச்சீங்க?
இப்படி.
ஐயோ, தப்பு பண்ணிட்டீங்களே. கம்பெனில சொல்லிருக்காங்க இப்படி வளைக்க கூடாது, இப்படி வளைக்க.
ஐயோ
சரி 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 சரி. இங்க பாத்தீங்களா கண்ணாடி?
ஐயோ, பாக்கிறதுக்குள்ள எடுத்துட்டீங்களே.
வேண்டாங்க, நீங்க கண்ணாடி பார்த்தா பேச ஆரம்பிச்சிருவீங்க.
ஐயோ, வாசனையே காணுமே.
காணுமா? எங்க போச்சு? இப்ப பாருங்க,
கிட்ட வச்சுதாங்க வாசனை இருக்கு.
அதான் எங்க கம்பெனி. இங்க பாத்தீங்களா, என்ன சுகந்தம், என்ன சுகந்தம்.
வேண்டாங்க, காலையில விளக்கிட்டேன்.
நான் மாத்திரம் விளக்கலையா? வெக்கப்படாதீங்க, இப்பதான் பக்கத்து வீட்டுல விலைக்கு காமிச்சிட்டு வந்திருக்கிறேன். சும்மா தைரியமா விளக்குங்க, வேண்டியதில்லை.
பேஸ்ட்
சும்மா தேய்ச்சாலே நுர வரும்.
எப்படி?
கழுவே இல்லையே. சரி வேண்டாங்க. இதாங்க கம்பெனி ஸ்னோ.
என்னங்க?
ஏங்க தொடக்கூடாதா?
ம்,
என்ன ஓஹோ, வளையல்காரங்க தொடலாம், டாக்டர் தொடலாம், நான் தொடக்கூடாதா? பாம்பேல மசாஜே பண்றான். நீங்க நினைச்சாதாங்க தப்பு, நான் தொட்டா ஒண்ணும் தோஷம் இல்லைங்க.
சரி.
அதெல்லாம் அழகு. என்ன குரு குருங்குதா? அதெல்லாம் அப்படித்தான் இருக்கும். சின்ன ப்ளீஸ், சின்ன ப்ளீஸ், அப்படி அப்படி. ஆ வாயன் திறக்குறீங்க, அதெல்லாம் போடக்கூடாதுங்க. ஆ Oh mother, let us imagine we are traveling and passing through a strange and dangerous country. You are riding on a palanquin. I am riding on a red horse.
நிறுத்துங்க. இது டாகருடைய கவிதை இல்ல?
அது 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 வந்து வந்து
டாகருக்கும் டாய்லெட்டுக்கும் என்ன சம்பந்தம்?
டீ சம்பந்தம். ஏங்க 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 அப்படி பாக்குறீங்க? ஏதாவது ஆர்டர் கொடுங்க.
நான் ஆர்டர் கொடுக்கறவல்ல, நீங்க தான் எனக்கு ஆர்டர் போடணும்.
அப்படியா? நானும் உங்களுக்கு ஆர்டர் பண்ணணும்.
ஆமா ஆமா. உங்க பேரு?
மதுசூதன். மது மதுன்னு தான் கூப்பிடுவாங்க. எனக்கு சூது தெரியாது.
என் பேர் லதா.
நல்லா இருக்கு.
லதா என்ன தெரியுமா?
நீங்க தான்?
இல்ல, கொடி.
வேட்டி காய போடுற கொடியா?
ம்,
புடவை காய போடுறதா?
உங்களை சுத்தி வளைக்கிற பசும் கொடி, பச்சை கொடி.
ம், சுத்தி வளைங்க, வாங்க வாங்க சீக்கிரம்.
லதா,
எங்க அப்பா.
உங்க அப்பாவா? உங்க அப்பாவா? வரட்டும் வரட்டும், கேட்கிறேன். என்ன வீட்டுக்குள்ள வச்சு கூட்டிட்டு போனது அவர் தானே? நல்லா கேட்கிறேன்.
ஐயோ வேண்டாங்க, எங்கேயாவது ஒளிஞ்சுக்கங்களேன்.
ஏன் நான் ஏன் ஒளிஞ்சுக்கணும்? நான் என்ன தப்பு பண்ணேன்?
லதா, கதவு திறமா.
ஐயோ இத வந்துட்டேன்ப்பா. ஐயோ இத பாருங்களேன் ப்ளீஸ், நான் கல்யாணம் ஆகாத பொண்ணு. பூட்டின வீட்டுக்குள்ள தனியா அவங்க கூட இருக்கிறது எங்க அப்பா பாத்துட்டாருன்னா வாசல்லையே விழுந்து சத்துடுவாரு. எங்க அப்பா கௌரிமான மாதிரி.
உங்க அப்பா உடம்பெல்லாம் அவ்வளவு முடியா?
இல்ல, அவ்வளவு மானம்.
இந்தா, யார்கிட்ட டூ படிக்கிற? கவரிமானெல்லாம் வாசப்படியில விழுந்தா சாவுதா?
என்னம்மா அது, வேண்டியவங்கெல்லாம் வந்திருக்காங்க, எவ்வளவு நேரம் வெளியில நிக்கிறது? லதா, லதா.
அப்பா கூட வேற யாரோ வந்திருக்காங்க. ஐயோ எங்கேயாவது ஒளிஞ்சுக்கங்களேன், மறைஞ்சுக்கங்களேன். அப்பா வந்த உடனே வாய் கொப்பளிப்பாரு.
உங்க அப்பா புறப்படும் போதே பல்லு விளக்கிட்டு போனா என்ன கேடு?
ஐயோ அப்பா வந்த உடனே சும்மா எங்க அப்பா அங்கதான் கை போய் வைப்பாரு.
உங்க அப்பா அங்கதான் செருப்பு கட்டுவாரா? உங்க அப்பா நுழையாத ரூமே கிடையாது இங்க.
கிடையாது.
வீட்டுல ஏழு ரூமு மூணு சாவி.
முட்டாள்தனமான குடும்பம், முட்டாள்தனமான குடும்பம்.
என்ன மணி, எவ்வளவு நேரம் கடை தட்டிட்டு இருக்கிறது? என்ன பண்ணிட்டு இருந்த உடனே?
அதப்பா ஸ்னோ பூசிட்டு இருந்தேன்.
என்ன ஸ்னோ பூசிக்கிட்டு இருந்தியா? இதான் நேரமா ஸ்னோ பூசுறதுக்கு?
குழந்தை, எந்த கம்பெனி ஸ்னோ பூசிக்கிட்டு இருந்த?
அதுங்க குரங்கு மார்க் கம்பெனி.
அது நம்ம கம்பெனி ஸ்னோ தான். எந்த நேரமும் பூசலாம், குளிர்ச்சியா இருக்கும்.
நான் சொல்ல மறந்துட்டேம்மா, இவர்தான் அந்த குரங்கு அந்த மார்க்கு கம்பெனி முதலாளி.
வணக்கங்க.
வணக்கம்.
என்னம்மா அது கால் என்ன?
அதுப்பா டான்ஸ் ஆடிட்டு இருந்தேன்.
ஆஹா, காலை ஆத்திக்கிறியா? என்னங்க குழந்தைங்களை வெளியிலே நிக்க வச்சிருக்கீங்க, கூப்பிடுங்க.
Oh, come on my boys and girl.
அப்பா, என்னப்பா நீ இவங்களை வெளில நிக்க வச்சு என்ன பண்றீங்க? சாப்பிட்டியா? விசில் அடிச்சியா?
யாரா அடிச்சா?
நீ இல்லையா? இந்தம்மா, இதுதான் அவருடைய மூத்த மகன் அண்ணாமலை. இது அழகுமலை, அது சபரிமலை. நீ வாமா, இதுதான் அவருடைய பொண்ணு அன்னக்கிளி, என் தங்கச்சி.
தெரியுதுங்க.
நீ போய் எல்லாரும் கூல் ட்ரிங்க் கொண்டு.
உட்காருங்க.
அவங்க உட்கார், நீ போமா, சீக்கிரம் கொண்டா. அப்படியே உட்காருங்க. ஏங்க இவ்வளவுதானா உங்களுக்கு குழந்தை செல்வங்கள்?
ஆமாங்க, இவன் தான் நம்ம கடைசி பையன். பாத்தீங்களா, இவன் முகராசியை வச்சுதான் குரங்கு மார்க் டாய்லெட்ஸ் ஆரம்பிச்சேன்.
ஓ, வியாபாரம் எல்லாம் எப்படி இருக்குங்க?
அமோகமா இருக்கு, எக்கச்சக்கமா இருக்கு.
அதுல பாருங்க, எங்க பார்த்தாலும் கொடி கோஷம் கேரம் மறியல் இருக்கிற இந்த நாள்ல ஒரு ஸ்தாபனத்தை நிர்வாகம் பண்றதுன்னா அது பெரிய இதுங்க.
எதுங்க ஃபேக்டரியை நடத்துறது நடத்தாது நம்ம கையில இருக்குங்க. சில முதலாளிக மாதிரி தொழிலாளி முதுகுல உட்கார்ந்து சவாரி பண்ற முதலாளி நான் இல்ல. சம்பளத்துக்கு சம்பளம்,
போனஸுக்கு போனஸ்,
லீவுக்கு லீவு.
என்னடா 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 சொல்றான்பா.
ஏன்டா கிள்ள?
நான் ஒன்றும் இல்லடா, அவன் பொய் சொல்றாடா.
அண்ட புழுக ஆகாச புழுக.
உட்காருங்களேண்டா. அங்க போய் உட்காரு.
அப்பாட்ட குத்து வாங்கிட்டியா?
கலர்
மறந்துட்டேனே, நாளைக்கு நம்ம பொண்ணு அன்னக்கிளிக்கு பன்னெண்டாவது பர்த்டே.
இன்விடேஷன் கொடுக்க வந்திருக்கிறோம். கொடுங்கப்பா. குழந்தை. ஆமாங்க, இவனுக்கு என்னங்க வயசு?
அஞ்சு.
அதுல பாருங்க, நம்ம லதாவுக்கு கூட வர்ற வாரம் பதினெட்டாவது பிறந்த நாள் விழா வருது.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
நாங்க நாலு நாளைக்கு முன்னாடியே வந்துருவோம்.
அண்ணா நானே நானே
நீ தான் நீ தான்.
அப்பா நானே நானே
அப்பா நானே நானே.
எல்லாரும் தாண்டா.
ஏண்டா நீ குடிச்சியா?
நான் குடிச்சேனா? வேணா இன்னொன்னு கொடுக்குறாங்க கேளு. ஏன் போய் சொல்ற?
யார் குடிச்சிருப்பா? அப்பா அப்பா, இவங்கெல்லாம் நான் எழுதின மாடல் நோட்ஸ் பார்க்க வேண்டாம்.
அவங்க பார்க்கலன்னா எப்படி? என்னங்க, அறிஞர் பிகாசோ அவனுடைய சிஷ்யம் கேட்டாங்க போங்க. நம்ம குழந்தை அவ்வளவு அழகா மாடர்ன் ஆர்ட்ஸ் எல்லாம் எழுதிருக்கா.
வாங்க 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 வாங்க.
அப்படியா?
போய் பாரு. மாடர்ன் ஆர்ட்ஸ் என்னங்க?
வந்து பாருடா.
மடையா, யாரடா மடையாங்கிற மடையா?
கோச்சுக்காதீங்க சார், எங்க சேல்ஸ் மேன் ஒருத்தன் உங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சான், அப்புறம் அவனை காணும்.
ஆமா, அந்த மடையன் உள்ள இருக்கானான்னு பாத்துட்டு கூப்பிடணும். மடையா?
சாரி சார், இனிமே அந்த மடையன் வந்தான்னா உனக்காக ஒரு மடையன் பேயா அலையிறான்னு சொல்லுங்க சார். மடையன்
யார் இவன் என்னமோ கேட்டுட்டு போறான்? ஆமா, தெருவுல காணாம போனோம், வீட்டுக்குள்ள எப்படி வருவான்? இவனுக்கு போய் பதில் சொன்னேனே, நான் ஒரு மடையன்.
ரொம்ப பிரமாதம். உங்க பொண்ணுடைய ஆர்ட், அவங்களுடைய ஞானம் ரொம்ப எக்ஸலண்ட். இப்படி இருக்கும்னு அப்புறம் நான் எதிர்பார்க்கவே இல்லை.
உட்காருங்க. என்னம்மா அது?
ஒண்ணு இல்லப்பா, விக்கல்.
விக்கலா? திருடினா விக்கல் வரும். என்ன திருடின?
ம் அப்பா, எனக்கு பெயிண்ட் வாங்கி கொடுப்பா, நான் கூட ஆர்ட் வரைகிறேன்.
நான் ஆட்டம் வரைகிறேன். உட்காரு உட்காரு. ஏப்பா கூட கட்டுக்கிற நீ? உன்ன மாதிரி அகலமா இருக்குது, ரூமே இல்லை. இந்த வீட்டை பாருப்பா, எவ்வளவு ஜோரா இருக்குது.
அப்போ அவசியம் நீங்க உங்க டாக்டரோட நம்ம அன்னக்கிளியோட பர்த்டேக்கு வரணும், ஏமாத்திடக்கூடாது.
கண்டிப்பா வருவோம்.
அப்போ அண்ணாமலை, அழகுமலை, சபரிமலை, அன்னக்கிளி புறப்படுவோமா?
அப்பா போலாப்பா. ஏமா லதா, உனக்கு டான்ஸ் கிளாஸ்க்கு நேரம் ஆயிட்டு, போகும்போது உன்னை டிராப் பண்ணிட்டு நான் ஷாப்புக்கு போயிட்டு வந்துடுறேன்.
பேஷ் பேஷ், குழந்தை டான்ஸ் வேற கத்துக்குதா?
என்ன நினைச்சீங்க, மத்த குழந்தைங்க எல்லாம் ஆறு மாசத்துல கத்துக்கிறதே என் மக ஆறே நாள்ல கத்து.
ரகலகலா வள்ளிதான். டேய் மலை பா, நீ டான்ஸ் கத்துக்கடா, ஜோடி பொருத்தமா இருக்கு.
போப்பா.
ஏன்பா நான் அப்புறமா டான்ஸ் கிளாஸ் போய்க்கிறேனே.
என்னம்மா உனக்குன்னு ஒரு நேரமா? எல்லாரும் கூட சேர்ந்து போயிடுவோம், புறப்படுமா?
பொறுப்புடு.
அப்பா வந்து
என்னம்மா அதப்பா? என்ன என்ன வந்து போய் என்ன?
ஒண்ணு இல்லப்பா, நீங்க போயிட்டே இருங்க, நான் ஹேண்ட்பேக் எடுத்துட்டு வரேன்.
சீக்கிரம் எடுத்துட்டு வாமா, நேரமாகுது. வாங்க. அப்பா, இன்னைக்குன்னு நம்ம அன்னக்கிளி கூட அழகா இருக்குதுப்பா.
கண்ணு போடாதடா மண்ணு.
பாருங்க, எங்கேயும் போடாதீங்க, பத்திரமா இங்கே இருங்க.
என்ன விளையாடுறியா? நான் ஊட்டில இருக்கிறேன், சோபாக்குள்ள இருக்கிறேன்.
ஐயோ, நான் போயிட்டு உடனே வந்துடுறேன், தைரியமா இருங்க, உள்ள போங்க.
ஐயோ ஐயோ, இது ஒரு வீடா? மூணு சாரி, ஏழு ரூமு, விவசாயம் இல்லாத குடும்பம். இங்க வந்து நான் சேர்ந்த மாதிரி நான் ஒரு முட்டா பையன். வந்தானுங்களே பெருசா முதலாளிங்க பெருசா சொல்றான், தொழிலாளி மேல சவாரி பண்ற முதலாளி நான் இல்ல, இல்ல என் மேலேயே உட்காந்துக்கிட்டு வாச்சதுங்களே அவனுக்கு பிள்ளைங்க எல்லாம் மலை மாதிரி குத்துதுங்க. குத்தி குத்தி பேச்சு, என்ன குத்தி குத்தி பேச்சு இல்ல குதிக்குதுங்கய்யா. இல்ல இந்த சதானந்த பையன் அறிவு கட்டவன் வந்தானே, என்னடா சேல்ஸ்மேன் இந்த வீட்டுக்குள்ள தானே வந்தாரு, என்ன ஆனாருன்னு கொஞ்சம் யோசிக்க கூடாது? ஒண்ணுமே இல்ல. விவஸ்தை கட்டவன் எங்க அலையிறானோ. நான் இப்ப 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 எங்க போய் இப்ப ஐயோ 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 ஐயோ.